ஆடிப்பூரத்தை முன்னிட்டு கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு வளையல்களால் சிறப்பு வளைகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. கோவை இடையர்பாளையம் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மூலவர் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு எண்ணற்ற வளையல்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். கண்ணாடி வளையல்கள் ஒலி எழுப்புவதன் மூலம் நல்ல அதிர்வுகளை ஈர்த்து தீய சக்திகளை விரட்டும் என்று நம்பப்படுகிறது. மேலும் அவை பெண் தெய்வங்களின் அருளை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவை என்றும் கருதப்படுகிறது. கார்த்திகேயன், விசாலாட்சி, பரத் குடும்பத்தினரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இத்தகைய அலங்காரத்தில் இடம்பெற்றுள்ள வளையல்கள் அனைத்தும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அம்பாள் பிரசாதமாக வழங்கப்படும் என்று மணிகண்ட சிவாச்சாரியார் தெரிவித்துள்ளார்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. வந்து மடியில கட்டி அம்மாவை கட்டியிருக்கு. வருஷா வருஷம் நம்ம கார்த்திகேயன் விசாலாட்சுமி பரத் குடும்பத்தினர் வந்து இந்த பூஜைகளை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். இன்றைய தினம் அவருடைய கட்டளைதாரராக அந்த பூஜைகளை செய்திருக்கிறார்கள். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா வளைகாப்பு நாள் அப்படிம்பாங்க. வளைகாப்பு நாள் கிடையாது இது. அதாவது ருதுமங்கலம், வயசுக்கு வந்த நாள். அந்த நாளிலே அம்பாளை பிரார்த்தனை பண்ணோம்னா கல்யாணம் ஆகாதவளுக்கு கல்யாணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு குழந்தை பாக்கியம், அந்யோன்யம் ஆகிறதுக்கு இதெல்லாம் பிரார்த்தனைக்கு தான் அந்த ஆடிப்பூரத்துக்கு விசேஷமான முடப்பாறையில அந்த பச்சை பயிர் கட்டி அம்பாளுக்கு வளையல் அலங்காரம் பண்ணி இப்ப பண்ணக்கூடியது உங்களெல்லாம் சுவாமியா ஆவாகனம் பண்ணி பண்ணியிருக்கோம். உங்களெல்லாம் வந்து சுமங்கலி அம்பாளை ஆவாகனம் பண்ணி கன்னிகா குழந்தையை ஆவாகனம் பண்ணி உங்களெல்லாம் சுவாமியா நினைச்சு உங்க மேல ஒரு பூஜை பண்ணி சுமங்கலி சரக்கு கொடுத்துருக்கோம். இவ வந்து இப்ப நமஸ்காரம் பண்ணுவா உங்களுக்கு. அங்கேருந்து அவளை மனப்பூர்வ சுவாமியா இருந்துதான் உங்களுக்கு தூப நைவேத்தியம் பழங்கள்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிருக்கோம். நீங்கள்லாம் உங்களை சுவாமியா ஆவாகனம் பண்ணியிருக்கோம். சுமங்கலி அம்பாலாம் உங்களை ஆவாகனம் பண்ணியிருக்கோம். கன்னிகா குழந்தையெல்லாம் கன்னிகா குழந்தைய ஆவாகனம் பண்ணியிருக்கோம். அதனால அவ வந்து இப்ப நமஸ்காரம் பண்ணுவா. நீங்கெல்லாம் மனசார அவளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களை யதாஸ்தானம் பண்ணுவோம். மங்கள ஆராத்தி ஆராத்தி எடுத்த உடனே மேல எல்லாம் அன்னதான பிரசாதம் வழங்க இருக்கார்கள். அதனால இப்போ நமஸ்காரம் பண்ணுங்க. சரி.
பிரஜவே தவே தனம் தானியம் வசும் பகுபத்ர லாபம் சதசம்மசரம் தீர்காது சௌக்கியமா அவ்வளவுதான். அப்படியே நமஸ்காரம் பண்ணிக்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் சுவாமியா இருக்காங்க. அவங்க யாரு? இன்னொருத்தர் யாரு? கௌரி கல்யாண வைபோகமே, லட்சுமி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே. அப்படியே தூக்கி காமிச்சிருக்கோம். அப்படியே லேசா தெளிச்சுக்கணும், லைட்டா எல்லாருமே சும்மா லேசா பார்த்துறது, ரொம்ப வைக்க முடியாது, அப்படியே லேசா தெளிச்சு. சுமங்கல்யாசனாய நமஹ. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. கன்னிகாசனாய நமஹ. கன்னிகாதேவதாய நமஹ. கன்னிகா அடுத்தபடியாக உங்க மனுஷ ரூபாயனா கொண்டு வர போறோம். ஸ்தாபயாமி. சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. அப்படியே சுவாமிக்கு நமஸ்காரம் அப்படியே எல்லாரும்.
பரிபூர்ண அருளை தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.